மாணவர்களே, இப்போ நம்ம தமிழ்ல மூன்று காலங்களை பத்தி பார்க்க போறோம், சரிங்களா? முதல் காலம் என்னன்னு சொல்லுங்க. இறந்த காலம். இரண்டாவது இப்ப இறந்த காலம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இறந்த காலம் அப்படின்னா ஒரு செயல் நடைபெற்று முடிவடைந்து விடும், அது மீண்டும் நமக்கு வராது. அந்த செயல் வந்து மறுபடியும் நம்ம கொண்டு வர முடியாது. அந்த காலத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்? இறந்த காலம். உதாரணத்துக்கு, காலையில் நான் உணவு சாப்பிட்டேன். காலையில் நான் உணவு உண்டேன். மறுபடியும் அதை சாப்பிட முடியுமா? சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? உங்களுக்கு உணவு, அதாவது உணவு சாப்பிட்ற பொருள் பிடிக்கும் இல்லையா? அதனால தான் உங்களுக்கு நான் அதை சொன்னேன். அப்போ காலையில் உணவு உண்டேன் உண்டேன் அப்படின்னும் போது அது முடிவடைந்த செயல், அது இறந்த காலம். நேற்று கடைக்கு சென்றேன் அப்படிங்கிறது என்ன காலம்? இறந்த காலம்.
இறந்த காலம்.
நேற்று அப்படின்னு சொல்லிட்டாவே என்னது? இறந்த காலம்.
இறந்த காலம்.
சென்றேன், அது இறந்த காலம். ஒரு செயல் நடைபெற்று முடிந்துவிடும், அந்த செயல் மறுபடியும் நம்ம செய்ய முடியாது, முடிவடைந்து விட்டது. அதை நம்ம இறந்த காலம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம இறந்த காலத்துக்கு சின்னதா ஒரு ரெண்டு வார்த்தையில நம்ம வாக்கியம் எழுதி போடலாம், சரிங்களா? வேற சொல்லுங்க இன்னொன்னு.
மிஸ்.
நான் உண்டேன், அப்புறம் நான் எழுதினேன். எழுதுங்க.
ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் எப்பயுமே முற்றுப்புள்ளி வைக்கணும். சரிங்களா? இப்போ இதை எழுதுங்க. சரி, கவனிங்க. இப்போ இதில் நம்ம எழுதி போட்டதெல்லாம் நீங்கள் இப்போ எழுதுறீங்க இல்லையா? நீங்களே இப்போ கற்பனை பண்ணி ஒவ்வொரு வாக்கியம் ரெண்டே எழு வார்த்தைகளில் சொல்லணும். சரிங்களா? கீர்த்தி எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் நடந்தேன்.
ஆ, இது என்ன வா காலம்?
இறந்த காலம்.
Very good. நீங்கள் ஒரு இறந்த காலத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
நான் பறித்தேன்.
நான் பறித்தேன். Very good. இதர் எழுதுறீங்க. நீங்கள் ஒரு இறந்த காலத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
நான் ஓடினேன்.
ஆ, நான் ஓடினேன். Very good. பா எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் நடுங்கினேன்.
Very good. Kaviyarasu எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் தேடினேன்.
தேடினேன். Very good. Ritesh சொல்லுங்க, சொல்லுங்க.
நான் குதித்தேன்.
Very good. Kishore எழுந்துறீங்க. இறந்த காலத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
நான் நான் மறந்தேன்.
நான் மறந்தேன். Very good. Nitin எழுந்துறீங்க.
நான் பயந்தேன்.
வெரி குட், சூப்பர்டா. எழுந்துறீங்க. இறந்த காலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
இஸ் நான் குளித்தேன்.
Very good. S Ritheesh எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் ஏறினேன்.
நான் ஏறினேன். ம், வெரி குட். தேனிலா எழுந்துறீங்க. இந்த காலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
நான் வரைந்தேன்.
Very good, super. எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் ஆடினேன்.
அருமை அருமை, சூப்பர். கனிஷ்கா மாரி முத்து எழுந்துறீங்க. இறந்த காலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
நான் படித்தேன்.
Very good, super. Saranya எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் பார்த்தேன்.
Very good, super. இந்தா எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் பாடினேன்.
அருமை அருமை. முருகன் கனிஷ்கா எழுந்துறீங்க, சொல்லுங்க.
நான் தூங்கினேன்.
Okay, very good. Hansika
நான் எழுந்தேன்.
அருமை அருமை. ஆ, நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. சூப்பர் சூப்பர், கிளாப் பண்ணுங்கடா. ஆ Ah, very good.
Thank you.
Sanjana எழுந்துறீங்க. இந்த காலத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
நான் ரசித்தேன்.
ஐயோ சூப்பர், கொல்ற. கிசாந்தினிமா எழுந்துறீங்க.
நான் ரசித்தேன்.
ஐயோ சொல்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்களா? Super super. ஆ கண்ணே, இப்போ நான் உங் உங்ககிட்ட கேள்வி கேட்டதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒரு வா சென்டென்ஸ் சொன்னீங்க, அதாவது வாக்கியம் சொன்னீங்க இல்லையா? இது எந்த காலத்தை குறிக்கிறது? ஆ, இறந்த காலத்தை குறிக்கிறது. சரிங்களா? இது இப்போ நம்ம சொன்னதெல்லாம் எளிமையான வாக்கியங்கள், சின்னதாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னேன். சரிங்களா?